Inggit si Judy. Sana all daw.
உங்களை அடிக்கிறது இல்லை, உங்களை கொன்று புதைக்கணும் இந்த மாதிரி வேலை செய்கிறவங்களை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த அனைத்து உறவுகளுக்கும் இனிய மாலை வணக்கம். நம்மளுடைய வளமையான ஃபோன் டேமேஜ் ஆகிடுச்சு. இன்றைக்கி மறுபடியும் ஃபோன் கடைக்கு போனதால் ஏதோ கிடைக்க இருக்கிற ஃபோனை வச்சு கிடைக்கிற மாதிரி கண்டென்ட் ரெடி பண்ணியிருக்குது. நிறைய பேர் அனுப்பியிருந்தாங்க, அடிக்கிறாங்களே காப்பாற்றுங்களே, யாருமே இல்லையா, என்னதான் ஆச்சு, ஏன் இப்படி அடிக்கிறாங்க, கேட்க பார்க்க யாருமே இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ அனுப்பப்பட்டிருந்துச்சு. இதே நம்ம நாட்டுக்காரங்களாக இருந்தால் தானே அடிக்கிறாங்க, பிலிப்பேனியா இருந்திருந்தால் அவங்க விட்டுருப்பாங்களே, டைரெக்டாக இறங்கி கேள்வி கேட்டிருப்பாங்களே, போராட்டம் நடத்திருப்பாங்களே, ஏன் நம்ம ஆளுங்களுக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்ற மாதிரி சில வீடியோக்களை பதிவிட்டிருந்தாங்க. அந்த வீடியோவில் ஒன்று தான் இப்போது ரீசெண்டாக ஃபேஸ்புக்கில் மிகவும் வைரலாக போயிட்டுருக்கிற வீடியோ. ஆனால் எல்லோரும் நல்லா கேட்டுக்கோங்க, இது வந்து பழைய வீடியோ, புது வீடியோ இல்லை. முதலாவது அது. ரெண்டாவது, அடிக்காமல் பண்ணுற வேலைக்கு அடிக்காமல் உங்களை வச்சு கொஞ்சுவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு சில சேட்டைகள் நம்ம ஆளுங்களும் செய்வாங்க. இந்த வீடியோட கடைசியில் அதே மாதிரியான ஒரு முட்டாள்தனத்தை போட்டிருக்கிறேன் பாருங்கள். அதே போல தான் இதோ இப்போ நீங்கள் இந்த சைட்டில் பாருங்கள், அதுதான் வீடியோ. போட்டு போட்டு அடிக்கிறாங்க, செம்மையாக அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. உண்மைக்குமே பார்க்குறதுக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. ஆமாம், ஆனால் இது வந்து இந்த நாட்டில் இந்த நாட்களுக்குள்ளே நடந்தது இல்லை. எல்லா தூதரகத்திலையும், சவுதி அரேபியா மெயினாக குவைத் ரெண்டு தூதரகத்திலையும் கேட்டாச்சு, இது சம்மந்தமான எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. ஆனால் ஏன் அடிக்கிறாங்க, ஏன் இந்த மாதிரியெல்லாம் போட்டு அடிக்கிறாங்க, அநியாயம் செய்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது நம்மள ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறுகள் இருக்குது. அதுலேயும் இந்த சோஷியல் மீடியா வந்ததுக்கு பிறகுது பேண்டாலும் போடுறானுங்க தான், திண்டாலும் போடுறானுங்க தான், தூங்கினாலும் போடுற, படுத்தாலும் போடுறானுங்க தான். எது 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 போடணுமென்ற ஒரு இங்கிதம், விவஸ்தை, ஒரு ஒரு டீசென்சி கூட இல்லை. அதே மாதிரி தான் வீடுகளில் எது நடந்தாலும் வெளியில சொல்லக்கூடாது அப்படின்றது இந்த நாட்டுடைய சட்டம் என்றதையும் நிறைய பேர் மறந்துடுறது. பாபா அப்படி பண்ணாரு, மாமா இப்படி பண்ணா, பிள்ளைங்க எப்படி பண்ணிச்சு, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட இல்லைன்னா போகக்கூடிய விசிட்டர்ஸாக போகக்கூடிய ஏதாவது ஒரு வீடு, அவங்களுடைய தம்பி வீடு, தங்கச்சி வீடு, மாமா வீடு, மாமி வீடு, எந்த வீட்டுக்கு போனாலும் அந்த வீட்டு பணிப்பெண்களோட வீட்டோட ரகசியங்களை பேசுறது, இதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லாத வேலை. அப்படி பண்ணும்போது என்ன செய்யும், இந்த மாதிரி பிரச்சனை வரும். அதே மாதிரி வீட்டு குழந்தைகளை அடிக்கிறது, அதே மாதிரி வீடுகளில் மாமா பாபாவுடைய அந்தரங்கங்களை பற்றி ஆராயிறது, அதில் இதுவும் உண்டு.
Judy, tingnan mo, tingnan mo.
Ano na naman?
Sana all.
Boy!
Inggit si Judy, sana all daw.
இதில் வந்து நான் மறைச்சிருக்கிறது அந்த குழந்தை ஒன்று வருது, கால் அடியில் அந்த குழந்தை இருக்குது, அதை வச்சுக்கிட்டு இந்த லூசுங்க விளையாடுது, அதுக்காக தான் நான் மறைச்சிருக்கிறேன். மறைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இதில் யாரும் சின்ன பிள்ளைங்க இல்லை தானே, பார்த்தோன்னே புரியும் தானே என்னதுன்னு. உடலுறவு கொள்ளும்போது பாதுகாப்பான முறையில் உடலுறவு கொள்வதற்காக உபயோகிக்கப்படும் கவசம். சரியா? சுத்த தமிழ்ல சொல்றேன். அதை யூஸ் பண்ணியிருக்காங்களா மாமாவும் பாபாவும்? அதை இந்த ரெண்டு பைத்தியக்காரிகளும் எடுத்து வச்சு அதுவும் வீடியோ போட்டு கெஸ் what, என்ன இது சொல்லுங்க பாப்போம் ஃப்ரெண்ட்ஸ். கரும்பு முடிச்சவங்களா? எதை எதை காட்டணும்ன்ற ஒரு விவஸ்தை, ஒரு இங்கிதம் இல்லை. இல்லை இந்த மாதிரியெல்லாம் பண்ணினா உங்களையெல்லாம் அப்படியே அள்ளி கொஞ்சி வாரி அணைப்பாங்க இல்லையா? கேவலம், வெக்கக்கேடு. எதை எது எந்தெந்த எது எது பேசணும், எது எது பண்ணணும். இதுக்கு முன்னாடி அப்படித்தான் உள்ளாடைகளை மடிச்சுக்கிட்டு அதை காட்டிக்கிட்டு ஒரு பொம்பளை வீடியோ போட்டான். அதுக்கப்புறம் அதை போட்டதுக்கு ஐயோ என் மானத்தை வாங்கிட்டான், என்னை அசிங்கப்படுத்திட்டான், ஜட்டியை தூக்கி நடு லைவ்ல தூக்கி ஆள் ஆயிரம் ஆம்பளைக்கு முன்னாடி காட்டும் போது வக்க வெக்கம் இல்லை. அதே அதை நாம சொல்லி அதை புரிய வச்சா மானம் போயிடுச்சு. மறுபடியும் லைவை போட்டு இல்லாட்டி வீடியோ போட்டு கிடந்து கத்துறது. உனக்கு என்னம்மா நீ கத்துவ,
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமா சீமான் அண்ணன் தான் நினைவுக்கு வாரார். உனக்கு என்ன, நீ பைத்தியம், என்ன வேணாலும் பேசலாம், நாங்க புத்தி சொல்லி தானே மனுஷருக்கு பேச முடியும். அதால நீங்க உங்க மேல இருக்கிற தவறையும் சரி பண்ணிக்கோங்க. பாபா அடிச்சாரு, மாமா அடிச்சாரு, அடிச்சாங்க, கொன்னாங்கன்னு சொல்றதுக்கு முன்னாடி நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி ஒழுக்கமாக இருக்க பழகிக்கோங்க சகோதர சகோதரிகளை. சரி, அதே மாதிரி இந்த மாதிரியெல்லாம் அடித்து துன்புறுத்தி காயப்படுத்தி ஏதாவது உண்மைக்குமே இந்த மாதிரி அடுத்தது ப்ரூஃப் எவிடன்ஸோடு இருந்தால் உடனடியாக அதை உங்களுடைய தூதரகத்துக்கு அல்லது நாட்டில் இருக்கக்கூடிய ஏஜென்ட்டுக்கு, மெயினாக நாட்டில் இருக்கக்கூடிய ஏஜென்ட்டுக்கு அந்த டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. இங்கே இருக்கிற ஏஜென்ட்டை அனுப்புறதுக்கு முன்னாடி நாட்டில் இருக்கிற ஏஜென்ட்டுக்கு அனுப்புங்க. நான் தூதரகத்துக்கு போவா, இல்லை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கு போவா, இல்லை நீங்கள் எதுக்கு முடிவு எடுக்கிறீங்களா அப்படின்ற கேள்வியை அந்த ஏஜென்ட்டுக்கிட்ட கேளுங்க. ஏன்னா இப்போது எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இலங்கை தூதரகமாகிய குவைத்தில், இப்போ என்னை பொறுத்தவரையில் நாங்கள் குவைத்தில் இருக்கிறோம், அதால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் குவைத்துடைய வேலை திட்டங்களை மும்முரப்படுத்துகிறேன். இன்ஷா அல்லாஹ் விரைவிலே சவுதி, ஒமான், இந்த கொஞ்சம் பிரச்சனை இருக்கிற நாடுகளை பற்றியும் முன் எங்களால் முடிந்த அளவு நாங்கள் குயிக்காக அதுக்குரிய ஏதாவது ஒரு வழிமுறைகளை தயார் பண்ணுறோம். குவைத்தில் இப்போ என்னென்னா, இந்த மாதிரி என்ன ஏஜென்ட்டில் இருந்து வந்திருக்கீங்கன்னு பார்த்துட்டு அந்த ஏஜென்ட்டுக்குரிய பீரோவை இங்கேருந்து கொடுக்கக்கூடிய எக்ரிமெண்ட்டை ஸ்டாப் பண்ணிடுறோம்.
எந்த ஏஜென்ட்டால் வந்திருக்காங்களோ அந்த ஏஜென்ட்டுக்கால பிரச்சனை இருக்கும்போது இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்காத வரைக்கும் அடுத்த எக்ரிமெண்ட் இங்கே சைன் பண்ண முடியாது. பீரோ இல்லை, அப்போ நாங்கள் இங்கேயே வச்சுருக்கோம். அதால் உடனடியாக ரெடி பண்ணணும். பிரச்சனை ஏதாவது இருந்தால் உடனே சரி பண்ணணும். இல்லைன்னா இங்கேருந்து எக்ரிமெண்ட்டே இஷ்யூ ஆகாது. எக்ரிமெண்ட் இஷ்யூ ஆகாமல் எப்படி இவங்க ஹவுஸ்மேட் ஹவுஸ் டிரைவர் கொண்டு வர்றது? அந்த அளவுக்கு ஆப் அடித்து வச்சுருக்கிறோம். அதால் நீங்கள் நாட்டு ஏஜென்ட்டுக்கு முதலாவது பேசுங்க. இதே மாதிரி ப்ரூஃப் இருந்துச்சுன்னா, உங்கள்ட்ட எவிடன்ஸ் இருந்துச்சுன்னா, பாபா மாமா ஏதாவது இந்த மாதிரி உங்களுக்கு துன்புறுத்துறதோ அடிக்கிறதோ பாலியல் தொல்லை தரதோ இது மாதிரியான வீடியோக்கள் ஆதாரத்தோடு இருந்துச்சுன்னா நிச்சயமாக அவங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி துன்புறுத்தல்கள் பாலியல் தொல்லைக்கு ஐயாயிரம் தினார்லேருந்து பத்தாயிரம் தினார் வரைக்கும் அவங்கள்ட்ட இருந்து நஷ்ட ஈடும் பெற்றுக்கொள்ள முடியும். நஷ்ட ஈடும் பெற்றுக்கொள்ள முடியும். அதால் தயவு செய்து இது சம்மந்தமாக நான் பல இடங்களில் பேசியிருக்கிறேன். பல கட்ட தகவல்கள் பல ப கட்ட வெரிஃபிகேஷனுக்கு பிறகு தான் உங்களுக்கு இந்த தகவல்களை சொல்கிறோம். ஆதாரத்தோடு கொண்டு வந்தீங்கன்னா ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் தினார் வரைக்கும் இவங்கள்ட்ட வந்து நஷ்ட ஈடு வாங்க முடியும். ஓகே, அதால் தயவு செய்து பயப்படாமல் இந்த மாதிரி பாலியல் தொல்லை பண்ணினா எப்படியாவது முடிஞ்சால் ட்ரை பண்ணி எங்கேயாவது ஒரு இடத்துல கேமரா வச்சு சரி ஒரு ஆதாரத்தை திரட்ட பாருங்கள். அதே மாதிரி நாட்டில் இருக்கிற ஏஜென்ட்டுக்கு டைரெக்டாக பேசுங்க. இங்கே இருக்கிற ஏஜென்ட்டுக்கு பேசினா தானே இவன் இங்கே இருக்கிறவன் காசு போயிருன்ற பயத்தில் உடனே கஃபீலுக்கு கால் பண்ணி சொல்லி எதையாவது மண்டே கழுவி இதை வேறு மாதிரி டீல் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் நாட்டில் இருக்கிற ஏஜென்ட்டோட பேசுங்க. நான் எம்பசிக்கு போவா வெளியே போவா போனால் அதுக்கப்புறம் பிரச்சனையாகும். ஏன்னா உங்களுக்கு தெரியுமா, இங்கே இருக்கிற ஏஜென்ட்டுகளுக்கு வேற ஒரு பிரச்சனையும் இல்லை. கஃபீல் இப்போ இப்போ நீங்கள் வீட்டை விட்டு பாஞ்சிட்டிங்கன்னா அடுத்த ஹவுஸ்மேட்டை வந்து அவங்க கொடுப்பாங்க, இல்லைன்னா பணத்தை கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு என்ன செய்வாங்க, நாட்டில் இந்த ஏஜென்ட் அனுப்புவாங்க இல்லையா, புதிதாக இன்னொரு ஆள் அனுப்புவாங்க இல்லையா, அனுப்பும்போது இதுக்குரிய கமிஷன் காசு அவங்க ஸ்டாப் பண்ணிவிட்டு, நீங்கள் அனுப்பின ஹவுஸ்மேட் வந்து பாஞ்சிட்டாங்க, அவங்க பாஞ்சதுக்கு இந்த பொம்பளை அனுப்பியிருக்கீங்க, இது கணக்கு சரியாக போச்சு, சரியா, அந்த அந்த பெண்மணியை நீங்கள் அனுப்பின பெண்மணி பாஞ்சிட்டாங்க, அவங்கள பற்றின டீட்டெயில்ஸை நாட்டில் தேடி பார்த்து அவங்கள்ட்ட காசு வாங்கிக்கோங்க அப்படின்னு இந்த ஏஜென்ட்டுகள் வந்து டீலிங்கை முடிச்சிருவாங்க. அதனால் நாட்டில் இருக்கிற ஏஜென்ட்டு தான் செம்மையாக அடி வாங்குறது. அதனால் முடிந்த வரைக்கும் நாட்டில் இருக்கிற ஏஜென்ட்டுக்கு நீங்கள் இந்த விஷயத்தை கம்ப்ளைண்ட்டை பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கும் ஒரு விடிவு காலம் கிடைக்கும். ஏன்னா இங்கே எக்ரிமெண்ட் சைன் பண்ண முடியாது, அதுக்கு ஆப்பு நாங்கள் அடிச்சிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி தவறுகள், அதே மாதிரி அந்த வீடியோ போடுற மாதிரி முட்டாள்தனமான வீடியோலாம் போட்டால் அடிச்சில்ல கொன்னாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. ரொம்ப கவனம். கடைசி வரைக்கும் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.